Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ வர இருக்கக்கூடிய டிஇடி டிஎன்டிஇடின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு நம்முடைய இன்ஸ்டியூஷன்லேருந்து பேப்பர் ஒன்று அண்டு பேப்பர் டூ இது ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புதிய டெஸ்ட் பேஜ் ஆனது வர இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த டேட்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்னும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டேஸ் தான் இருக்குது. ஸோ அட்மிஷன் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய அட்மிஷனை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க, சரிங்களா? ஸோ டெட்டு பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் சரி, பேப்பர் டூ வந்தாலும் சரி, நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்து வரக்கூடிய எஸ்டிடி யூஜிடிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ எஸ்டிடி இருந்தாலும் சரி, யூஜிடிஆர்பி இருந்தாலும் சரி, நீங்கள் எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டெட்டானது பாஸ் பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஸோ வர இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த எலெக்ஷனுக்கும் முன்னாடி, ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயர், ஓகேங்களா? ஸோ கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிகமான வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ டிஆர்பியோட பிளானே வந்து அதுதான். ஸோ டிஆர்பி என்ன பண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன எக்ஸாமெல்லாம் இருக்குது, எஸ்டிடி இருக்கா, பிடி இருக்கா, பிஜி இருக்கா, ஸோ பாலிடி இருக்கா, காலேஜ் டிஆர்பி இருக்கா, ஓகேங்களா? ஸோ இது மாதிரி டிஆர்பி வந்து என்னென்ன எக்ஸாமெல்லாம் வைக்குமோ அந்த எல்லா எக்ஸாமும் வச்சு ஸோ எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே போஸ்டிங் தர மாதிரி தான் பிளான், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இயர் இந்த டெட் எக்ஸாம் ஆனது இருக்குது. ஸோ டெட் எக்ஸாம் வந்து முடிஞ்ச கையோடையே மீதி கூடிய எல்லா எக்ஸாமும் வரிசை வரப்போகுது, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களால் வேலை வாங்க முடியும், சரிங்களா? ஸோ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் எடுத்து படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இந்த ந இந்த எக்ஸாமுக்காக வரக்கூடிய இந்த எக்ஸாமுக்காக டெட்டு, எஸ்டிடி, பிடி, பிஜி, ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாமுக்காக நம்முடைய இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா டெஸ்ட் பேஜ் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ அதில் டெட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து புதுசாக ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து ஆரம்பிச்சிருக்கோம், சரிங்களா? ஸோ பேப்பர் ஒன் அப்படின்னா ஒரு முப்பத்தி ஒரு test, paper two maths and science அப்படின்னா ஒரு முப்பது test, paper two social science அப்படின்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு டெஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் வந்துடும், இங்கிலீஷ் வந்துடும், மேக்ஸ் வந்துடும், சயின்ஸ் வந்துடும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் டூக்கு, சரிங்களா? அதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோசியல் சயின்ஸ் அப்படின்னா மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் பதிலாக சோசியல் சயின்ஸ் வந்து சோசியல் சயின்ஸ் வந்துடும், சரிங்களா? சார் நான் பேப்பர் ஒன்று அப்படின்னா இவிஎஸ் வந்துடும், சரிங்களா? இவிஎஸ் வந்துடும், அதுக்கூட அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் வந்துடும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ஒன் ஃபிஃப்டி மார்க், சரிங்களா? நீங்கள் எழுதக்கூடிய ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமில் எப்படி எழுதுவீங்க அதே ஃபார்மெட்டில் ஒன் ஃபிஃப்டி மார்க் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கும். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச், இந்த ஸ்டடி பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தி கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? டெட்டு அப்படிங்கிற ஒரு எக்ஸாமு ஒரு பேசிக்கான எக்ஸாம் தான், ஒரு ரொம்ப கஷ்டமான எக்ஸாமும் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்கான எக்ஸாம். மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ மார்க் தான். ஸோ இதுக்கு தான் வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டு இருக்கீங்க. ஸோ இந்த எயிட்டி டூ மார்க் எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான செயல் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸியான செயல். நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணி படிக்கணும். ஸோ எது படிக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்காங்க. அதேமாதிரி எந்த ஆர்டரில் படிக்கணும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது previous year question paper, okay P Y Q, இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் டெஸ்ட் வச்சு கொடுத்துருவோம். ஸோ ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் டெஸ்ட் வச்சு கொடுத்துருவோம். நீங்கள் இதை பார்த்தும் அந்த பிவைக்யூ மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா போதும், எக்ஸாம் ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருப்போம்னா ஒரு ஐயாயிரம் கொஸ்டின் கொடுத்துருப்போம். ஒரு ஐயாயிரம் கொஸ்டின் மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துருப்போம். இந்த ஐயாயிரம் கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்த்தா போதும், இதுலேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, மார்க் வந்து ஈஸியாக அள்ளிடலாம். ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது டவுட் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பர் இங்கே கீழே எழுதுறேன் பாருங்கள், double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் ஆர் வாட்ஸ்அப் எது வேணால் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ டெஸ்ட் பேஜுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரரூவா. ஓகே, பேப்பர் ஒன் பேப்பர் ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து ஆயிரரூவா. ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இதே நம்பருக்கு வந்து அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் இந்த டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேஜான ஷெடியூல் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணி இந்த ஷெடியூல் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நல்லா படிங்க, வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கிடைக்கக்கூடிய சான்ஸ் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா double nine five two five six three eight nine. ஓகேங்களா? ஆல் the best. சரிங்களா? Thank you.